அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்ச் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எழுபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு ஒரு ரூபாயும் பத்து கிராமிற்கு பத்து ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி எண்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் பத்து கிராம் வெள்ளி எட்நூற்று ஐந்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பதாயிரத்து ஐநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து நூற்று எண்பத்தி ஐந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி ஓராயிரத்து எட்நூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.